காசு கொடுத்து காசு நிஜமா வாங்கனியா சைக்கிள் கடைல காசு தரலாம் உங்க

நீங்க ரெண்டு பேரும் தாராளமா இப்பவே இங்க இருந்து போலாம் நான் எப்படியாவது இந்த ரெண்டு குழந்தைகளையும் காப்பாத்திக்கிறேன் அப்பா நீ பழைய மாதிரிதான் இருக்க போறியா ஆமாண்டி அதுல என்னடி தப்பு இருக்கு நாலு பேர் உங்க அம்மாவை பார்த்து சிரிப்பாங்களேன்னு தானே நீ கவலைப்படுற அந்த நாலு பேருக்கு எப்பவுமே சிரிக்க மட்டும்தான் தெரியும் என் புள்ள குத்துயிரா தவிச்சானே அப்பா அந்த நாலு பேர் வரலையே என் பொண்ணு பச்சை மட்டைக்கு தவிச்சாலே அப்ப கூட அந்த நாலு பேர் வரலையே ஏ வீட்டுக்கு போன நிலைமையில இருக்கோமே இப்பவும் அந்த நாலு பேர் வரலேடி எப்பவுமே எந்த உதவிக்குமே வர முடியாதா கௌரவமா இருக்குன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடே ஆனா அது பிரயோஜனம் ஐவருக்கும் பத்தினி திரௌபதிங்க கதையில கேட்டா கையெடுத்து கும்பிடுவாங்க ஆனா அதே திரௌபதி கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னா ஏனுக்கு மாறி இருந்தோம் இந்த கோணத்தை பார்த்து நீ கவலைப்படுறியே ஏதோ பையன்கிட்ட சொல்லி வர சொன்னியாமே நீங்க சொன்ன மாதிரியே நாங்களே உங்களை தேடி வந்துட்டோம் பழையபடி மிஷின் போடலாங்கிற முடிவுக்கே வந்துட்டேன் இருந்த மிஷின் அடமானத்துக்கு போயிடுச்சு புது மிஷின் வாங்கணும் எதையும் மனசுல வச்சுக்காம கொஞ்சம் உதவி பண்ணுங்க இதெல்லாம் எதிர்பார்த்துதான் வரும்போதே பணத்தோட வந்த ஒரு சின்ன விஷயம் உனக்கு வயசாயிடுச்சு புது மிஷின் வாங்கி அதுல புது ஆளை உட்கார வை சொல்றேன் அவசரப்பட்டு முடிவெடுக்காத இந்த அப்படியே அப்படியேதான் கொட்டி கிடக்க போகுது புது ஆள் உட்காரதா இருந்தா பணத்தை நீங்க எடுத்துக்கலாம் இல்லைன்னா பையன் கிட்ட திருப்பி நாளை காலையில வர டைம் தர்றேன் வர்றேன் வயசாயிடுச்சு சொல்லி அவன் உனக்கு குறி வச்சுட்டு போயிட்டான் இந்த நிலைமை வந்ததும் உண்டானதா இந்த நிலைமைக்கு முடிவு வரப்போறதும் உண்டானதாக்கா நீரும் இனிமே எங்காவது கண்காணாவும் போய் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கோங்க இனிமே இந்த குடும்பத்தை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம் என்னடி சொல்ற நான்தான் இப்ப வயசுக்கு வந்துட்டேனே

எனக்காக யாரும் தியாகம் பண்ண வேண்டாம் மூத்தவன் நான் தானே நானே புது மிஷன்ல உட்கார்றேன் ஒரு நிமிஷம் இல்லங்க உங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் கொஞ்ச இந்த ரூம் குள்ள வாங்க மன்னிச்சிடுங்க உங்களை வச்சிட்டு அப்படி சொல்லிருக்க கூடாது கூட்டிட்டு ஆமாங்க நாளைக்கு நான் சொல்லாமையே போயிட்டதா நீங்க நினைக்க கூடாதே மான மரியாதைக்கு முக்கியம் நான் இவ்வளவு கஷ்டத்தையும் ஏத்துக்கிட்டேன் ஆனா இப்ப எங்க அம்மாவுக்கு அடுத்த வாரிசு உருவாயிடுச்சு இனிமே நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அதனால எல்லாத்துக்கும் கொஞ்சம் விஷத்தை கொடுத்துட்டு நானும் செத்து பண்ணாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் நான் முதல்ல இங்க இருந்து போகணும் தான் நினைச்சேன் ஆனா இப்போ உங்களுடைய சாகனம் இருந்தா எப்படி நீங்க உங்க வீட்டுக்கு போய் உங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து அவங்க சொல்றபடி ஒரு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க நான் இப்ப இங்க இருந்து புறப்பட்டு கூட வீட்டுக்கு போறதுக்காக தற்கொலை பண்ணிக்கலாம் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா போனா அதுல எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் நான் சொல்ற கல்யாண ராத்திரியும் கடைசி ராத்திரியும் ஒரே நாள்ல நடக்கணுங்கறதான் நம்ம தலையெழுத்து போல இருக்கு